சென்னையில் மெரினா பீச்சுக்கிட்ட வந்திருக்கோம். sundari akka கடைக்கு தான் சாப்பிட வந்திருக்கோம். நூற்றி இருபது ரூபா சாப்பாடு, ஒரு மீன் தராங்க. மீன் மீன் சாம்பாரோட சாப்பாடு. அது சாப்பிட்டதுக்கப்புறம் ரசம் சோறு தனியாக வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சாம்பார், மோர், தயிர் எல்லாமே வச்சுருக்காங்க. நூற்றி இருபது ரூபா சாப்பாடு பரவாயில்ல. அப்படியே வந்து சா சாப்பிட்டோம். மீன் கீன் எல்லாம் தனித்தனியாக, மீன்லாம் தனியாக கிடைக்குது. சூப்பரான நூற்றி இருபது ரூபா சாப்பாடு பரவாயில்ல. sundari akka மீன் கடை, Marina beach, Chennai. சாப்பாடெலாம் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் அங்கே தான் சாப்பிட்டோம் அன்றைக்கி. சரவணன் நான் எல்லோரும் சாப்பிட்டோம். நூற்றி இருபது ரூபாயில சாப்பாடு, ஓகேங்களா? வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட், உங்கள் வயிறமாக சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மீன் மீன் கொடுத்தாங்க. மீன் குழம்பு சாப்பிட்டோம். சாப்பிட்டு பார்த்திங்கன்னா சாம்பார் சோறு, ரசம் சோறு, மோர் சோறு எல்லாமே சாப்பிட்டோம். நூற்றி இருபது ரூபாய்க்கு வயிறு ஃபுல்லாக. நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து பரவாயில்ல, தாராளமாக கொடுக்கலாங்க. மெரினா பீச் ஓரத்தில் கடற்கரை பக்கத்தில் இந்த சாப்பாடு கிடைக்குது. போய்ட்டு எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. Okay friends.
இப்போ நெத்திலி இருக்கு. பாறை எவ்வளோ ரேட்? பாறை என்ன ரேட்?
இது எவ்வளோ ஒரு மீன் ரேட்டு? ஒரு ஒரு ரெண்டு மீன் நூற்றி ஐம்பது ரூபா, ஒன்றா ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா. என்ன மீன் பேர் இது?
பாறை. வஞ்சிரம் எவ்வளோ ரேட்டு?
ரேட்டு இது ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபாயா ஒரு பிளேட்டா?
நூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டு சேட்டு கழிச்சு வேணாம்.
இறால் தான். என்ன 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 பேர்?
கருவாடு கருவாடு முட்டை நீட்டாக வைக்கிறேன். எறா எறா.
இறால் தான். இந்த மீன் சாப்பாடு நூற்றி இருபது ரூபா. கடலோரம் இது, கடலோரத்தில் இருக்குது. ஒரு சாப்பாடு நூற்றி இருபது ரூபா மீன் சாப்பாடு. மோர், ரசம், சாம்பார் தனியாக வச்சுட்டுக்கிறாங்க. வேண்டும் ஊற்றிக்கலாம், எக்ஸ்ட்ரா சாப்பாடு வாங்கிக்கலாம். நூற்றி இருபது ரூபா சாப்பாடு. எல்லாமே நிறைய பேர் வந்து சாப்பிட்ருக்காங்க. டோக்கன் வந்து தனியாக வாங்கணுங்க. இது எல்லாருமே டோக்கன் தனியாக வாங்கிக்கணும். டோக்கன் தனியாக.
சாப்பாடு
அதுதான் என்ன வேணும்?
ரெண்டு பீஸ் நூற்றம்பது.
சாப்பாடு மட்டும்தானா?
வஞ்சரம் கொடுவா. இந்த வஞ்சரத்துக்கு சாப்பாடுங்க இருபது ரூபா, இருபது ரூபா. மூணு சாப்பாடு எப்படிங்க? நானூறு. சாப்பிட மட்டும் சொல்லுங்க, சாப்பிட மட்டும்.
பொரியல் இல்லை ஐயா. அந்த நாளுக்கு சாப்பிட்டீங்கன்னா இப்போ முட்டை இல்லைன்னா பொரியல் வச்சேன். நீங்கள் பொரியல் கேட்குறாங்க, பொரியல் இல்லை. ஆ ரெண்டு பக்கரோ एक पकड़ो.
முப்பத்தி ரெண்டு இருக்கா? முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி சாப்பிட முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு இருக்கா? முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. வரிசையா கொடுங்கம்மா.
पहला खाता में तो मैंने डेढ़ सौ में चढ़ा दिए।
एक नंबर क्या एक पीस क्या है? देखो नंबर वन नंबर है முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு இருக்கா? முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு. ஆ
हाँ चलो भाई।
ஆ போனேன்.
यार यार।
முப்பது இருக்கா? முப்பத்தி ஒன்பது சாப்பிட. என்ன குழம்புமா? மீன் குழம்பா?
என்ன மீன் இது? இது என்ன மீன் இது? அஞ்சிரமா? எவ்வளோ ஒரு மீன்? வஞ்சிர மீன் இது ஒன்று நூறுரூவாயா? இரநூறுவாயா ஒன்று?
சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு வாங்கிக்கோ.
மெரினா பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். ஃபுல்லாக மணல் தான், ரொம்ப தூரமாக மணல் வந்துட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லாமே கடல் கடல் ஃபுல்லாக மணல் தான். கீழே கிட்ட வந்துருச்சு, கடலுக்கு போயிட்டுருக்கு. மெரினா பீச் தான் வந்திருக்கோம். அலை எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கு. அலை ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஓவராக தண்ணி அந்த அளவுக்கு மேலே வருவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. மெரினா பீச் வந்துருக்கோம். காற்று ஓவரான காற்று இந்த இடத்துல. அலை எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஆளையே கீழே தள்ளி விடுற அளவுக்கு காற்று அடிச்சிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஃபுல்லாகவே கடல் தான், அந்த லாஸ்ட் வரைக்குமே கடல் தான்.
லாஸ்ட்டில் ஒரு கப்பல் தெரியுது, கிட்டே இல்லை, ரொம்ப தூரத்தில் ஒரு கப்பல் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் எல்லாம் நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. ஆ இப்போ கலந்துட்டு இது கொண்டு போகணும், பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. என்ன பண்ணுறீங்க? விற்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? இது விற்கிறதா? என்ன? சரிண்ணா, ஓகே. தண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கான்.